வணக்கம் நேயர்களே, sri kuberuntv நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 13ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். லக்னத்துக்கும் பார்த்தீங்கன்னா தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசின்னா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது, மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை லிங்க் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 4ல் இருக்காங்க. ஸோ 4ல் வந்து நீச்சமாகி வக்கரமாகும்போது கொஞ்சம் தாயார் சார்ந்த விஷயங்கள், சின்ன சின்ன பிடிவாதங்கள், ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அதுவும் குருவுடைய சாதனம், குருவும் நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் வந்து அந்த எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸோ எந்த மாதிரி எமோஷன்ஸ் வரும்போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வந்து அவங்க வந்து ஏடாகூடமாக பேசுகிறது அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வண்டி வாகனம் ஓட்டும் போதும் கொஞ்சம் பார்த்து ஓட்டுறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து செவ்வாய் சனி பார்வையோட இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 2 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து 11ல் வருது. ஸோ 11ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுவும் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போது உங்களுக்கு வந்து ராகுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு ராகு வந்து உங்களுக்கு 12ல் இருக்குங்க. ஸோ 2 7 11ல் இருந்தாலும் அது 11ஐ தான் குறிக்கும். ஏன்னா வந்து 12ல் இருக்க அந்த ராகு வேலை செய்யணும்னா நல்ல ஒரு விஷயம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மனைவி கொஞ்சம் ஈகோயிஸ்டாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு, கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிற மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ராகுனும் போதே ஒரு மாதிரி ஈகோவாகவும் கொஞ்சம் திமிருத்தனமாகவும் பேசுகிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். என்னங்க அது இப்படி சொல்கிறீங்க, ஏற்கனவே ஆல்ரெடி அப்படி தாங்க பேசிகிட்டு இருக்காங்கன்னா அது நமக்கு தெரியாது. பட் இப்போ கொஞ்சம் எமோஷன் ஜாஸ்தி இருக்கும், கொஞ்சம் பார்த்தோன்னா மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம், சந்தோஷம் குதூகலத்துக்கு எந்த வித பஞ்சமும் இருக்காது. சமயத்தில் அப்படி நடந்துப்பாங்கன்றது தான் உண்மையான விஷயம். சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன். ஸோ 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி விஷயங்கள்னும் போது உங்களுக்கு 9ல் இருக்கார். ஸோ 9ல் இருக்க புதன் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு, நல்ல வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதனால் நல்ல லாபங்கள், ஃபாரின் போகணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 5ஆம் அதிபதி. ஸோ 5ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 5ஆம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் வரார். ஸோ 5 10 போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் உத்திராட நட்சத்திரத்தில் சுய சாரத்திலே போகும்போது கொஞ்சம், ஏன்னா 5க்கு 10ன்னும் போது தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் இக்கட்டுகள், கொஞ்சம் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து வேற ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. 4ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ நான்காம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் இருக்குங்க. ஸோ கொஞ்சம் வந்து தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை முதல்ல வந்து ஒரு நாள் கொஞ்சம் அம்மாவுக்கு செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருப்பதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது எட்டாம் அதிபதியான செவ்வாய், வந்து 4இல் இருக்கும்போது தாயாரிடம் கொஞ்சம் வாக்குவாதங்கள், கொஞ்சம் பிரச்சனைகள், பிடிவாதங்கள், ஈகோ இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2இல் இருக்காருங்க. ஸோ நல்ல ஒரு வக்கரமாக இருக்கனால கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு அப்பாக்கும் உங்களுக்கும் ஒரு ஈகோ கிளாஷஸ் வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. மற்றபடி வந்து வேறு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் காலம் ஒரு பணம் வர்றது வரவெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். 10ஆம் அதிபதி 11இல் இருக்கும் தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. 12ஆம் அதிபதி குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2இல் இருக்கும் மறைமுகமான நல்ல லாபங்கள் கொடுக்கும். சமயத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன டென்ஷன்ஸும் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் செலவு ஜாஸ்தியாக மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது புது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10இல் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து தொழில் ரீதியான விஷயத்துக்கு 5க்கு 10 போது 8ஆம் இடமாக வரும்போது கொஞ்சம் நிறைய சேலஞ்சஸ் இருக்கிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடத்துங்க. மற்றபடி இந்த மேஷ லக்னமாக சந்திர தசாபுத்தி அந்தரம் சந்திரன் வந்து நல்ல ஏற்றங்கள், புதிய முயற்சியில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு, சொத்துக்கள் சொத்து சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கும் உங்கள் அம்மாக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள்லாம் வர மாதிரியான விஷயங்களுக்கானால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், கொஞ்சம் பார்த்துருந்துங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் ஓட்டும் போதும் கொஞ்சம் பார்த்து ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாகுது ராகு தசாபுத்தி, ராகு 12இலிருந்து அது வந்து உங்களுக்கு வந்து இப்போ போகிறது வந்து சனியுடைய சாதனம் நல்ல லாபங்களை தருவதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. ஏன்னா வந்து அந்த சனிங்கிறது வந்து தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள், வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து பெரிய ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து 2இல் இருக்கார், வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும் பேச்சில், கொஞ்சம் ஏடாவிடமாக பேசுகிற இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் பணம் வரக்குள்ள கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மேஷ லக்னமாக வந்து சனி தசாபுத்தம், சனி வந்து தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி அந்த 3 6ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வந்து 9இல் இருக்கார். ஸோ நிறைய வெளிநாடு பிரயாணங்கள், வெளி மாநில பிரயாணங்கள் ஏற்படுவதற்கான வேலை விஷயமாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து அப்பாவுக்கு கொஞ்சம் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் பாதிப்பு ஏற்பட்டு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் போகிற மாதிரி விஷயங்களும் ஏற்படலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து கேது தசா வந்து கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6இல் இருக்கும்போது வேலை விஷயங்கள் கொஞ்சம் நெருக்கடிகள், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ், கொஞ்சம் வந்து அது எமோட்டாக இருக்கிற மாதிரி விஷயங்களுக்கும் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மற்றபடி மேஷ லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரங்கள் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 இருக்கும் பெருத்த லாபங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம், மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறது என்னென்னா இந்த திதி, நட்சத்திரம், கிழமை. ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கையில் முன்னிற்கு வர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஏன் இதை மெயினாக சொல்கிறேன்னா, நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த மூணு விஷயத்தை வந்து ஒட்டி தான் வரும். ஸோ அதனால் வந்து அதை தான் சொல்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா திதிங்கிறது வந்து ஒரு உங்களோட ஜாதகத்தில் வந்து எந்த திதியில் நம்ம பிறந்திருக்கோமோ அந்த திதிங்கிறது வந்து நம்ம மூதாதையர் சம்மந்தமான விஷயங்கள், பழைய கர்மாக்களை சொல்கிறது வந்து திதிங்க. ஸோ அதனால் திதிங்கிறதுல வந்து நமக்கு பிரச்சனை இருந்ததுன்னா வீட்டில் வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா, ஸோ மூதாதையருடைய பிரச்சனைகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னும் போது இந்த அமாவாசை திதி கொடுக்குற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த திதி தோஷங்கள் விலகுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி விளக்கு போடுறது, இல்லை வந்து ஒரு தானம் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களால் வந்து நம்ம பழைய, அதாவது நம்ம தாத்தாவோ இல்லை நம்மளே முன் ஜென்மத்தில் இருக்கிற ஒரு ஜெனட்டிக் ஃபேக்டில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து திதி சொல்லும். ஸோ அதில் வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டோம்னா வீட்டில் வந்து இது வந்து அந்த திதி பிரச்சனை பார்த்திங்கன்னா ஜெனட்டிக்காக வந்து உங்களுக்கு இருக்கும், உங்கள் பையனுக்கு இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஜெனட்டிக்காக வரும். ஸோ அது வந்து கிளியராகிறதுக்கு நம்ம அந்த அமாவாசை பிரார்த்தனை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயங்கள், அதாவது பழைய விஷயங்கள் அந்த ஜெனட்டிக் ஃபேக்டில் இருக்கிற கிளியர் பண்ணுறதுக்குலாம் வந்து திதி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பிறந்த நட்சத்திரம். ஸோ பிறந்த நட்சத்திரங்கிறது வந்து நடைமுறையில் நம்ம இருக்கிற ஒரு பிரச்சனைகளை வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக வந்து நட்சத்திரம் பண்ணணும். ஸோ நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்றைக்கி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள், சிறப்பான பலன்கள்னால் அன்றைக்கி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகளெல்லாம் அன்னன்னைக்கு வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் வந்து நட்சத்திரம் கொடுக்கணும். திதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூதாதை அந்த பர்டிகுலர் திதி அன்றைக்கி அந்த தெய்வத்தை, அந்த திதிக்கான தெய்வத்தை வழிபடும்போது அந்த திதிக்கான பிரச்சனைகள் நீங்கும். அதே மாதிரி நட்சத்திரத்துக்கான தெய்வத்தை வணங்கும் போது அந்த நட்சத்திர கிழமை, அதாவது என் நட்சத்திரம் வர அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள், அதாவது அன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா. கரண்ட்டில் வந்து எனக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்குது, இது சால்வ் ஆனால் போதும்னு நினைக்கிறோன்னா அது சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிழமை. ஸோ கிழமைங்கிறது வந்து எப்படி வரும்னா நட்சத்திரம்ன்றது ஒரு இது வரும். ஸோ கிழமைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம ஒரு சனிக்கிழமையில் பிறந்திருப்போம், இல்லை திங்கக்கிழமையில் பிறந்திருப்போம். ஸோ நம்ம பிறந்த கிழமை அன்றைக்கி வந்து வழிபாடு பண்ணும்போது நமக்கு ஃப்யூச்சர், நாளைய சந்ததிகள் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, அடுத்த கட்டத்துக்கு சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் மனதார வந்து எப்போதுமே சொல்கிறதான் ஒரு பிரார்த்தனை, தினமும் ஒரு தெய்வத்தை பிடிச்சிட்டு அந்த தெய்வம் நமக்குள்ளே இருக்குன்னு சொல்லி நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றம், பிரார்த்தனை அவசியம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
sri kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.